சார், ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
காதல் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா இருக்கும். அது திருமண வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத சுய ஜாதகம் தீர்மானிக்கும். ரிஷபராசி அப்படின்னு சொல்லும் போதே சுக்கிரன் வந்துடுறாரு. சுக்கிரன் வந்தாலே காதல் வந்துடும். சந்திரன் அந்த இடத்துல உச்சம் பெறதுனால நல்ல மனசு வந்துடும். காதலை காதலிப்பவர்களை என்றுமே அவங்க பிரிகிறத விரும்பாத ஒரு நட்சத்திரம்னு சொன்னா ரோகிணி நட்சத்திரம். காதலிப்பது குற்றம் இல்லை, நல்ல காதல் சேர்ந்து வாழணும். காதலிப்பவர்கள் புனிதமானவர்களாக இருந்தால் நிச்சயம் அந்த காதல் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ரோகிணிக்கு எப்பயுமே உண்டு. ஆனா காதல் அப்படிங்கிற ஒரு உணர்வு, பந்தம் அப்படிங்கிற ஒரு உணர்வு, பாசம் அப்படிங்கிற ஒரு உணர்வு, அது உணர்வு மட்டும் இல்லை, அது வாழ்க்கையினுடைய உயிர் என்று நினைக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அவர்கள் வாழ்க்கையில காதலில் ஒரு கட்டத்தில் தோல்வி உறுகிறார்கள். அதுவுமே எல்லோரும் கிடையாது. அந்த சுய ஜாதகத்துல சுக்கிரன் பாதிக்கப்படும் போது எல்லோருடைய காதலுக்கும் தீபமாக இருந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தன் காதலுக்கு விளக்கேற்ற ஆள் இல்லாமல் தவித்து கொண்டிருப்பார்கள். மெல்லவும் முடியாம பிரியவும் முடியாம அவங்க தவிக்கிற தவிப்பு அந்த பர்டிகுலரா வாழ்க்கையில ஒரு குரு தசைன்னு ஒரு தசை வருங்க. அந்த திசையில ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தன்னுடைய திருமண வாழ்க்கையவே காதலித்து அந்த வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு சோகத்தையும் நிச்சயம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது என் அனுபவத்தில் உண்மை.